மக்கள் வணக்கம். இது உங்கள் கொட்டி தீர்த்துவிடு தோழி நிகழ்ச்சி. பிரச்சனைகளை கடந்து வந்தால் தான் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். தோல்வியில் முடியும் விஷயங்கள் எல்லாம் மன ரீதியான பிரச்சனைகளும் பல பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கோம்னு தான் நினைப்பு. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்க உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நிகழ்ச்சிக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கான ஆலோசனை வழங்க நம்மிடையே இருப்பவர் மருத்துவர் ஷாலினி அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சியோட தலைப்பு வந்து நேற்றையோட தொடர்ச்சி தான். அதாவது வந்து இந்த கூடா நட்புனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். நேற்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க, அழகான பேசும் ஆண்கள்னால வந்து பல ஆபத்துகள் ஏற்படுதுன்னு. அழகாக பேசும் பெண்கள்னாலையும் இந்த கூடா உறவு வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லலாம் இல்லையா? இது எதனால? ஏன் இப்படி அழகான பேசும் பெண்களிடம் ஆண்களும் தான் ஏமாறுறாங்க? அழகா பேசும் பெண்கள் வந்து ஏன் இன்னொரு உறவுக்கு போகணும்?
இன்னொரு விஷயம், இப்போ நம்ம ஆண்களும் பெண்களுமோட உறவை பற்றி நேற்று நம்ம பேசி முடிச்சிட்டோம். இப்போ பெண்கள் பெண்கள் உறவை பற்றி பேசுவோமே. இப்போ பெண்கள் எல்லாருமே வந்து ஃபுல்ஃபில்டாக கண்டென்ட்டாக இருக்கிற பெண்கள் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு இயலாமை இருக்கலாம். அதனால் கொஞ்சம் ஆங்ஷியஸாக பதட்டப்படுற பெண்கள் இருப்பாங்க. இல்லை எனக்கு வந்து என்னோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனோட துணை இருந்தால் எனக்கு வாழ்க்கை கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிற பெண்கள் இருப்பாங்க. நம்ம பெண்களை வளர்க்குற விதமே வந்து நீ இயலாதவள், உன்னால் முடியாது, நீ வந்து இன்ஃபீரியர் அப்படின்னு தான் நம்ம சொல்லி வளர்க்குறோம். ஆனால் இயற்கையில் பார்த்திங்கன்னா பெண்கள் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஜெனட்டிக்கலி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து 2 எக்ஸ் குரோமோசோம் இருக்கிறதுனால இப்போ ஜனிக்கிற காலத்துலேருந்தே பிழைப்பு விகிதம் பெண்களுக்கு அதிகம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ ஸ்பான்டேனியஸாக அபார்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அபார்ஷன் ஆன ஃபீட்டஸ்லாம் எடுத்து பார்த்தா ஆண் ஃபீட்டஸ் தான் அதிகமாக அபார்ஷனாக இருக்கும், பெண் ஃபீட்டஸ் அவ்வளோ அதிகமாக அபார்ஷன் ஆகாது. ஸோ பிழைக்கும் திறன் வந்து பெண்களுக்கு இயல்புலேயே இருக்குது.
பெண்களுக்கு அதிகம்.
ஏன் இருக்குன்னா இவங்க வந்து குழந்தை குட்டி பெக்க போகிறவங்க. இயற்கையில் ஜனத்தொகையை பெருக்கிறதுக்கு பெண்கள் தான் தேவைன்றதுனால பெண்கள் டபுள் ஸ்ட்ராங்காக இயற்கையை உருவாக்கியிருக்கு. ஆனால் நம்ம சொசைட்டியில் அப்படி சொல்ல மாட்டோம். சொசைட்டியில் எப்போவுமே ஜான் பண்ணியாலாம் ஆண் பிள்ளை, ஆம்பளை தான் கிரேட்டு, பெண்ணுக்கு முட்டையே கிடையாது, ஆண்களுக்கு 2 முட்டை அப்படின்னா நம்ம சொல்கிறது. அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னு பார்த்தா ஒரு ஆண் வந்து அவனை நம்ம எப்படி நடத்துகிறோமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவன் இருப்பான். அவனை வந்து நீ வேஸ்ட்டு, நீ தண்டம், நீ ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஆண்மை மிக்க மனிதன் கூட கோழையாயிடுவாங்க. ஒன்றுமே இல்லாத பையன்கிட்ட போய் நீ கிரேட், உனக்கு எல்லாம் தெரியும், நீ கெட்டிக்காரன், உன்னால் முடியும், நீ வீரன் அப்படின்லாம் சொன்னால் இயல்புல அவனுக்கு அது ஆற்றல் இல்லைன்னாலும் அவன் அதை செய்திருவான். ஸோ நம்ம எப்படி அவனை வளர்க்கணும், எப்படி கொம்பு சீவிடுறோன்றதை பொறுத்து தான் ஆண் ஸ்ட்ராங் காளையாறுது. அப்போ ஜான் பிள்ளையான ஆண் பிள்ளைன்னு சொல்கிறது ஆணை மெருகேற்றுறதுக்கு. ஏன்னா ஜெனட்டிக்கலி கொஞ்சம் வீக், நம்ம சொன்னால் தான் அவன் இம்ப்ரூவ் ஆவான். ஆனால் பெண் ஏற்கனவே ஜெனட்டிக்கலி ஸ்ட்ராங்ன்றதுனால உங்கள் இயல்பான பவர்ஸை நீங்கள் திரும்ப மறு ஆய்வு செய்து அதை மறுபடியும் கண்டுபிடிச்சி நம்ம பிறக்கும் போதே ஸ்ட்ராங்காக தான் பிறந்தோன்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். அப்படி இல்லாததுனால நிறைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் வேணும், எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட் வேணும், என்ன மனசார புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கு ஆத்மார்த்தமான ஒரு உறவு வேணுன்ற தேடல் பெண்களுக்கு ரொம்ப அதிகம்.
அந்த பெண்ணோட இந்த தேவையை இன்னொரு பெண்ணால் தான் எப்போவுமே நிறைவேற்ற முடியும். இல்லை ஒரு ஆரோக்கியமான மனப்பக்குவம் இருக்கிற ரேராக எப்பயோ அதிசயமாக பிறக்கிற ஒரு ஆணால் அதை நிறைவேற்ற முடியும். அத்தனை ஆண்கள் இந்த உலகத்தில் இல்லைன்றதுனால பெரும்பாலும் பெண்ணோட இந்த பேச்சுக்கான தேவையை இன்னொரு பெண் தான் நிறைவேற்ற முடியும். அப்போ இன்னொரு பெண் வந்து பேசுகிறாங்கன்னா எதுக்காக பேசுகிறாங்க? ஏதாவது வேலை நடக்கணும்னு பேசுகிறாங்களா? பணம் வேணும்னு பேசுகிறாங்களா? இல்லை ஏதாவது ஏமாற்றிடுவாங்களா? என்ன விஷயன்றதை ஒரு உள் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய பெண்கள் வந்து அவங்க பேசுனாங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஒருத்தங்க வந்து பேசுறதுன்னா அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் இவ்வளோ அழகான பேச்சு எதுக்காக இவங்க செலவு பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு கேள்வி உங்களுக்கு, அது உள்ள மோட்டிவ் என்னன்ற கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கணும். ஏதோ கரெக்டாக சரியில்லை, கணக்கு சரியாக வரலன்னு தோணுச்சுன்னா நீங்கள் விழிப்போட இருங்க. இல்லை அவங்களுக்கும் ஏதோ கஷ்டம் அதனால் வந்து பேசுகிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருப்போம்னா அது பரவாயில்ல, அது ஈக்குவலாக இருக்குது அந்த ரிலேஷன்ஷிப். அப்படி இல்லை உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்க, வேலை வாங்குறாங்க, பொருட்களை வாங்கிக்கிறாங்க, பணத்தை வாங்கிக்கிறாங்க, இல்லை வேறு ஏதோ மறைமுகமாக அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குது, அதுக்காக உங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்படுற அந்த துரோக உணர்ச்சியில் ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுக்கு ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நிறைய செஷன்ஸ் ஆகும். அது முன்கூட்டியே விழிப்புணர்வோடு இருந்தோம்னா நம்ம ஏமாறவும் மாட்டோம், அதுக்காக ட்ரீட்மெண்ட் வேணால் நம்ம சீக்கிரமாக பழச்சிப்போம். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிறக்கும் போதே ஸ்ட்ராங், நீங்கள் செல்ஃபாகவே ரொம்ப கேப்பபிளான பர்சன். இன்னொருத்தரோட துணை தேவைன்றது உண்மையிலே கிடையாது. அது ஒரு மாயை, சமுதாயம் பெண்களை அடக்கி வைக்கிறதுக்காக ஏற்படுத்தின ஒரு மாயை. அந்த மாயையில் மறுபடியும் மறுபடியும் நம்மளே போய் கூண்டிக்கிளி மாதிரி அடப்படக்கூடாதுன்றதுனால you are strong, உங்களால் முடியும், நம்ம கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கிற ஆள், அதனால் யாரும் இல்லைனாலும் என்னால் பழிச்சிக்க முடியும்ன்ற தெளிவு இருந்ததுன்னா தேவையில்லாமல் இந்த நட்புல போய் விழுற தன்மை பெண்களுக்கு வராது.
சரிம்மா, ஒரு நேர அழைப்புல இருக்காங்கம்மா. மக்கள் வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனைக்காக தொடர்பு கொண்டிருக்கீங்க?
டாக்டர், என்கிட்ட வந்து திறமைகள் வந்து அதிகமா இருக்கு மேடம். அதாவது எப்படி சொல்றது, அதாவது இப்போ மிமிக்ரி பண்ணுவாங்கல்ல, குழந்தை குரல்ல பாடுறது, பி சுசிலா குரல்ல பாடுறது, இந்த மாதிரிலாம் பாடுவேன் நான்.
Very good.
காலேஜ்ல ஒரு 2-3 டிவில ஒரு 4 வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கேன் நான். ஒரு 2-3 ப்ரோக்ராம் போன உடனே எங்க வீட்டுல வந்து அதுக்கு தடை செஞ்சுட்டாரு, நீ அங்கெல்லாம் போக கூடாது, வரக்கூடாது. அவருக்கு என்ன காரணம்னா, போகும்போது இப்போ நம்ம கூட பேசுவாங்க இல்லைங்களா, நம்மள மாதிரி வர்றவங்க ஜென்ஸு, அவங்க மறுபடியும் ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி வாய்ப்புகள் தர்றதுக்காக சொல்லுவாங்க, நீ இனிமே எங்கேயுமே போக கூடாது அப்படின்ட்டு 4 செவுத்துக்குள்ள வந்து அடக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. அது யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, என்னுடைய வாழ்க்கை முறை வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு மேடம். நான் பிஏ படிச்சிருக்கிறேன், தமிழ் தான். எங்க கணவர் வந்து 5வது தான் படிச்சிருக்காரு. நான் படிப்பை பத்தி எந்த ஒரு இதுவுமே தடையை நான் அந்த மாதிரியே நினைக்கல, அந்த மாதிரி பொண்ணும் கிடையாது, படிப்பெல்லாம் வந்து கிடையாது. நல்ல ஒரு முறையா வாழணும். அதாவது 2 பேரும் கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு, நான் எவ்வளவு விட்டு கொடுத்து போயிட்டேன் அவருக்காக, அவர் அந்த மாதிரிலாம் நினைக்க கூடாது நம்ம படிப்புக்காக அப்படிலாம். என்ன மேடம் பண்றது இதுக்கு?
ஓகே, முதல்ல நீங்கள் வந்து ஒரு விக்டிமாக நமக்கு தோற்று போயிட்டோம், நம்ம பிரச்சனையில் இருக்கோம்னு தயவுசெய்து யோசிக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குது, ஒரு சொல்யூஷன் இருக்குது. அதை நோக்கி போனோம்னா நம்ம ஸ்மார்ட்டாகவே இருந்தோம்னா அந்த ஒரு இயலாமை உணர மாட்டோம். இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் என்ன நினைக்கிறாரு, இந்த ஒய்ஃப் நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்ற அந்த இன்செக்யூரிட்டி காரணமாக உங்களை பாதுகாத்து வைக்க முயற்சி பண்ணுறாருன்னா நீங்கள் இன்செக்யூரிட்டியை முதல்ல ஹேண்டில் பண்ணுங்கள். அப்போ யாராவது பேசுனா இவன் எதுக்கு வெட்டியாக பேசுகிறான் அப்படின்னு ஒரு பிட்டை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இந்த பொம்பளை அவங்ககிட்ட ஆசையாக பேசல, காரணமாக தான் பேசுகிறா அப்படின்றது அவருக்கு தெரியும். நீங்கள் எதுவுமே டிஃபென்ஸே பண்ணாமல் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அப்போ அவங்ககிட்ட பேசல இவளுக்கு என்ன இவ்வளோ சுவாரஸ்யம்னு அவங்களுக்கு அந்த சந்தேக மனப்பான்மை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே பெண் வந்து சந்தேகத்துக்கு மீறி எதுவுமே அவளை சந்தேகப்பட முடியாது. அந்த அளவுக்கு அவள் கெட்டிக்காரி, அந்த அளவுக்கு அவளோட கேரக்டரில் அவள் கரெக்டாக இருக்கிறான்னு ஒரு ஆண் நம்பிட்டாங்கன்னா அவளை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்கள் அப்படிப்பட்ட உயர்ந்த ஒழுக்கம் உள்ள பெண் அப்படின்றது நீங்கள் தானே நிரூபிக்கணும். அதை எப்படி நிரூபிக்கிறது? ஒரு வெட்டியாக ஒரு ஆண் பேசும்போது உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரிலாம் எதுக்கு பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் ஒரு அப்படி சொல்லும்போது நீங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறீங்கன்னு அவருக்கு தெரியும். ரெண்டாவது, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது அவரை உயர்த்தி வச்சு பேசுங்க. நீங்கள் எனக்கு இவ்வளோ பெர்மிஷன்லாம் கொடுத்தீங்க, உங்களால் தான் என்னால் இந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்க முடிஞ்சது, உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் எவ்வளோ படிக்கலைனாலும் எவ்வளோ பெரிய கெட்டிக்காரர் அப்படி இப்படிலாம் சொல்லும்போது, ஆஹா நம்ம பொண்டாட்டி நம்மளை ஸ்மார்ட்டுன்னு நினைக்கிறா, நம்மளை மட்டும்தான் அவள் நினைக்கிறா, அப்போ நம்ம ஏன் இவ்வளோ தேவையில்லாமல் அல்பமாக நடந்துக்கணும், நம்ம அனுப்பி தான் வைப்போமேன்னு அந்த எண்ணம் வரும். பெண்கள் என்ன பண்ணிடுவாங்க, நீ என்னை அனுப்ப மாட்டேன்றல உன் பேச்சுக்கா அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நானுக்கு இன்னும் பயம் வந்துடும், ஐயோ ஏற்கனவே நம்ம மேலே கோவமா இருக்கா, வெளியில் எப்படி போய் என்ன பண்ணுவாளோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆணோட ஈகோ வந்து ரொம்ப மெலிசு, லைட்டாக தட்டினா உடஞ்சிரும். அதனால் அவங்க ஈகோவை நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும். நீ கிரேட், நீ உன்னை கல்யாணம் பண்ணதை நான் கொடுத்து வச்சிருக்கணும், ஆனாலும் நான் இதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன், நீ தான் அனுபவிச்சிருவியே, உனக்கு தான் அவ்வளோ ஆளுமை இருக்கே அப்படின்ற ஆங்கிளில் நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் அலோவ் பண்ணுவார். ஒரு ஆணை நீங்கள் எப்படி பதப்படுத்தி வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், லைஃப் நல்லாயிருக்கும்.
கொட்டி தீர்த்துவிடு தோழி இடைவேளைக்கு பிறகு தொடரும். கொட்டி தீர்த்துவிடு தோழி தொடர்கிறது.
இப்போ இந்த கூடா நட்புனால குழந்தைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. பெற்றோருக்கு, அது மட்டும் இல்லாமல் துணைவியாருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன?
இப்போ குழந்தைகள் வந்து இந்த 12 வயசுக்கு மேலே பெற்றோர்கள் பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம்ல, அப்போ பேரண்ட்ஸ் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா போகிற மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் சொல்கிற பேச்சை கேட்குறியா இல்லையா, அவங்க முக்கியமாக நான் முக்கியமாக, அவளை என்ன பண்ண பாரு, வீட்டுக்கு வந்தால் திட்டி அனுப்புகிறேன் அப்படிலாம் சொல்லிடுறாங்க.
ஆமா. ம்.
அப்போ குழந்தைகள் வந்து என் ஃப்ரெண்டை நீ அவமானப்படுத்திட்டுல உன் பேச்சுக்கா நான் சாப்பிட மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ எப்போவுமே குழந்தைகள் சில விஷயங்கள் சேர்ந்து இயற்கையோடு தான் குழந்தைகள் வருவாங்க. நம்ம தான் அவங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்போ இயற்கை என்ன போக்கில் போகுதுன்னா இந்த பியர்ஸோட சேரும்போது குழந்தைக்கு தான் என்ன இனம், தான் என்ன செய்யணும், அந்த தெளிவு மறுபடியும் அதுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகுன்றதுனால இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா தானும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஃப்ரெண்ட் ரோல் தான் ப்ளே பண்ணணும். அப்போ 12 வயசுக்கு மேலே நம்ம சொல்லலாம் தோளுக்கு மேலே வந்துட்டா தோளுன்னு சொல்லுவோம், அது ரொம்ப கரெக்ட்.
ஆமா.
12 வயசு ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைங்க கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்லியாக தான் பேசணுமே தவிர ஆதிக்க மனநிலையில் ஆதிக்க டோனில் பேசணும்னா அவங்க கேட்க மாட்டாங்க. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நம்ம ஃப்ரெண்டாக இருக்குது. இன்னொன்று அவங்க ஃப்ரெண்டு நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ இந்த குழந்தை ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்குன்னா அந்த 4 ஃப்ரெண்டும் எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் தான் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும்.
ஆமா.
அந்த 4 ஃப்ரெண்டில் ஒன்று என்கிட்ட க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அது வந்து வத்தி வச்சிரும், ஆண்டி ஆண்டி அவங்க இப்படி பண்ணாங்க ஆண்டின்னு சொல்லிடும்.
<laughs>
உடனே நான் போய் கேட்காம கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியா இருக்கா அப்படி இருக்குமோ அப்படின்னு சுற்றி வளைச்சி தான் நம்ம குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணணுமே தவிர அந்த குழந்தையோட அந்த இயல்பான ஈடுபாடுகளை நம்ம டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு வெறுப்பு வந்துடும். ஏன்னா நான் என்ன செய்தாலும் குறை சொல்கிறாங்களே, எப்போ பார்த்தாலும் ஒரு முட்டுக்கட்டை போடுறாங்களே அப்படின்னு அந்த குழந்தை நினைக்காத அளவுக்கு அது ஹார்ம்லெஸ்ஸாக இருக்கிற சமயத்தில் அதனால ஒரு ஆபத்தும் இல்லைன்னா அந்த குழந்தை போக்கிலே நம்ம விட்டுடலாம்.
ம்.
ஆபத்து வரும்போது இது ஆபத்துன்னு உணர்ற அந்த தன்மையை நம்ம குழந்தைக்கு ஏற்படுத்தணுமே தவிர நீ யோசிக்கிறியோ யோசிக்கலையா நான் சொல்கிறது அப்படியே கேளுன்னு சொல்கிறது நல்ல பேரண்டிங் இல்லை. இப்படிலாம் இருக்குது யோசிச்சு நீயே செய்யின்னு சொல்கிறது தான் நல்ல பேரண்டிங்.
சரிம்மா. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து, இந்த கூடா நட்புல வந்து மொழி அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பெண்கள் விழுறாங்களா? இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆளுமை பெண்களுக்கு வந்து தான் வீக் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா எனக்கு ஒரு ப்ரொடெக்டர் வேணும், எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க இன்னொரு ஆள் வேணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
இப்போ பெண்களோட சரித்திரமே எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே பெண்கள் வந்து ஆணோ இல்லை ஆணை மாதிரி இருக்கிற இன்னொரு பெண்ணையோ சார்ந்து தான் வாழ்ந்துருக்குறாங்க.
அதாவது கூடா நட்பு ஏற்படுறதுக்கான வேற காரணங்கள்லாம் என்ன? இந்த மொழி ஒரு விஷயம் மட்டும் தான் வந்து காரணமா இருக்கா பெண்களுக்கு? வேற என்ன?
நிறைய பெண்களுக்கு வந்து போர்டம், அந்த அலுப்பு, என்ன செய்யறதுன்னே தெரியல, வெட்டியாக சுற்றின்னு இருக்கேன் அப்படின்றதுல தான் பிரச்சனையே வருது.
ம். ம்ஹ்ம்.
நிறைய ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா என் ஒய்ஃப் எதுக்கு வேலைக்கு போகணும், நான் தான் சம்பாதிக்கிறேன், ஒரு திறமையான ஆண் பெண்ணை வேலைக்கு அனுப்பக்கூடாது அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தான் எக்கச்சக்கமான பிரச்சனை வரும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ போர்டம், சமையல் ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், குழந்தைங்க சாயங்காலம் தான் ஸ்கூல்லேருந்து வருவாங்க, அந்த மீதி இருக்கிற நேரம் தூங்குவாங்க, புக்கு படிப்பாங்க, டிவி பார்ப்பாங்க, அப்புறம் போர் அடிக்கும்.
ம். ஆமா.
அப்போ அந்த சமயத்தில் தான் தேவையில்லாத வம்புகள் வரும்ன்றதுனால முடிந்த மட்டும் பெண்களை இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிற இந்த தன்மையிலேருந்து நம்ம அவங்கள விளக்கணும்.
ம். ம்.
2 மணி நேரமாவது உருப்படியாக அதான் செய்கிறதுக்கு அவங்கள நம்ம அலோவ் பண்ணணும். அப்படி இருக்க அந்த பெண் வெளியில் போய் ஒரு 10 பேரை மீட் பண்ணாங்க, பேசினாங்க, ஒரு 3000 வார்த்தையை யூஸ் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா சேஃப்.
ம்.
அது யூஸ் பண்ணாமல் சேர்த்து வச்சிருக்கிறாங்கன்னா எங்கேயோ வம்பு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பா. இப்ப இந்த கூடா நட்பு வந்துட்டு பெண்களிடையே வந்து அதிகமா இருக்கு. அந்த பிரச்சனையில வந்து பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கும்போது, ஆண்கள் இதை எப்படி கையாளணும்? ஏன்னா ஆண்கள் வந்து ஒரு சில பேர் வந்து இதையே வந்து ஒரு பிரச்சனையாக்கி, பெண்கள வந்து இன்னும் வருத்தி, இன்னும் கஷ்டப்படுத்தி, அவங்க மனநிலை எல்லாம் வந்து கெடுத்து, ஒரு மாதிரி பெண்கள வந்து ரொம்ப இழிவுபடுத்திடுறாங்க. இத ஆண்கள் எப்படி தெளிவா, அழகா கையாளணும்னு சொல்லுங்க.
இப்போ ஆண்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே ஆண்களுக்கு கொஞ்சம் ஆதிக்க மனப்பான்மை இருக்கும். அதுக்கு ஆண்கள் காரணம் இல்லை, அவங்க உடம்புல டெஸ்டோஸ்டிரான்ற ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோனோட இயல்பான தன்மை என்னென்னா, நான் தான் நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்கிறது டெஸ்டோஸ்டிரானோட ஒரு அடிப்படை பண்பு.
ம்.
இதே டெஸ்டோஸ்டிரான ஒரு பெண்ணுக்கு இன்ஜெக்ஷனாக கொடுத்தாலும் அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
நான் தான் இங்கே பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்கிறது ஆணுக்கு இயல்பு. ஏன் ஆணுக்கு இப்படி ஒரு தேவை இருக்குன்னா, இதுக்கு பெண் தான் காரணம். ஏன்னா பெண் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் மேனை தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்போ நான் தான் அந்த பெஸ்ட் மேன், நான் தான் அந்த பெஸ்ட் மேன் காமிச்சிக்கிறது ஆணுக்கு ஒரு தேவை. அதனால அவங்க அப்படி இருக்கிறாங்க. இப்போது ஆண் இந்த ஆதிக்க மனப்பான்மையோடு இருக்கிறது வந்து ஒரு சாதாரண ஆண் இப்படி இருப்பாங்க. பேராண்மை மிக்க ஆண் எப்படி இருப்பாங்கன்னா, எல்லாரையும் பாதுகாக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் பெரிய ஆள் தான் இருந்தாலும் நான் உங்ககிட்டலாம் கைண்டாக இருக்கிறேன், ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் என்னை எதுவும் பாதிக்க முடியாது, நான் அன்பாக இருக்க கூட என்னால் முடியும் அப்படின்றது பேராண்மை மிக்க ஆணோட ஒரு தன்மை.
ம்.
அப்போ பெண்கள் வந்து ஆண்மை மிக்க மனிதன் வேணுமா, பேராண்மை மிக்க மனிதன் வேணுமா? எப்போவுமே பேராண்மை மிக்க மனிதன் தான் பெண்களுக்கு பிடிக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம பெரியார் எடுத்துப்போமே. பெரியார் வந்து பெண்களுக்காக நிறைய பாதுகாப்பு விதமாக பேச ஆரம்பிச்சார். 13 வயசுல பொண்ணு கல்யாணம் பண்ணாத, அட்லீஸ்ட் ஒரு 16 வயசுல கல்யாணம் பண்ணுங்கன்னெலாம் பேச ஆரம்பிச்சது ஒருத்தர் பாரதியார், இன்னொருத்தர் பெரியார். அப்போ அந்த பெரியார்னு பேர் வச்சதே பெண்கள் தான். எங்களெல்லாம் நீ பாதுகாக்கிறல்ல, உனக்கு நாங்கள் ப்ரைஸ் கொடுக்குறோம், இந்த ஒரு பேரை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பெண்கள் அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ பாரதியாரை ஆண்களுக்கு அதிகமாக பிடிக்குமா பெண்களுக்கு அதிகமாக பிடிக்குமா? பெண்களுக்கு தான் அதிகமாக பிடிக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா பெண்ணை பற்றி பேசினவர் அவர்.
ம்.
ஸோ இந்த பேராண்மிக்க மனிதர்கள் எல்லாருமே வந்து ஆதிக்கம் செய்ய மாட்டாங்க. குறிப்பாக தன்னை விட கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களும் ஆதிக்கம் செய்ய மாட்டாங்க, அவங்கள முன்னேற்ற முயற்சி பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போது அந்த மாதிரி பீப்புளை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ ஆண் என்ன பண்ணணும்னா, நான் அடக்கிறேன்னு சொன்னால் பெண்கள் என்ன நினைப்பாங்க, சீ நீ அவ்வளோதானா, அடக்கி தான் நீ ஜெயிக்கணுமா, அவ்வளோ கூட உனக்கு திராணி இல்லையா அப்படின்னு நினச்சிருவாங்க.
ம்.
நான் உன்னை அடக்கலை, உனக்கு நான் விட்டுறேன், நீ ஜாலியாக இரு, ஏன்னா நீ கண்ட்ரோலாக இருப்ப, நீ நல்லா இருப்ப, நீ கரெக்டாக இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் உன்னை பாதுகாக்கிறேன்னு சொல்லும்போது அவன் பேராண்மை மிக்கவன்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஆண் வந்து அவன் நீ வேண்டான்னு சொன்னால் கூட பெண் அடிமையாக தான் இருப்பாள்.
ம்ஹ்ம்.
நீ இவ்வளோ பெரிய ஆண் இல்லை, உனக்காக நான் எல்லாம் செய்வேன் செய்கிறேன், உனக்கு அவ்வளோ தகும் உனக்கு அப்படின்றது பெண்ணோட தன்மை. அப்போ இது இப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு ஆண்களுக்கு தெரியாது. நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள்னு சொன்னால் பெண்கள் மதிப்பாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி இல்லை, பெண்கள் வந்து நீ இயல்பாயிருன்னு சொன்னாவே பெண் அந்த ஆணை அதிகமாக மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆண் எப்படி கையாளணும் பெண்ணுன்னா, முதல்ல பெண்களை இயல்பாக இருக்க விட்டுடணும். சரி நீ இருக்கிறபடி இரு, ஏதாவது பிரச்சனை வரும்போது இல்லை தவறு நடக்கும்போது நான் ஜென்டலாக சொல்லிக்கிறேன் அப்படின்னு இருக்கிற ஆண் முதல்ல அது ஒரு தன்மை.
ம். ம்.
ரெண்டாவது, பெண் வந்து இயல்பாகவே சில கூறுகள் அவளுக்கு இருக்குது. அவளுக்கு பேச பிடிக்கும், அவளுக்கு ஷாப்பிங் போக பிடிக்கும், வெட்டி அந்த மாதிரி வேலைலாம் செய்ய பிடிக்கும்னா அது அவளோட தன்மை.
ம்.
அதை குறை சொல்கிறது, விமர்சிக்கிறது அப்படிலாம் இல்லை. அந்த பொண்ணை பாரு, எங்கள் அம்மாவை பாரு, எங்கள் அக்காவை பாரு, என் தங்கச்சியை பாரு, எங்கள் வீட்டில் இருக்க பொம்பளை மாதிரிலாம் நீ இருன்னு சொன்னால் இந்த பெண்ணு அப்புறம் எதுக்குடா நீ என்ன கல்யாணம் பண்ண, உங்கள் வீட்டில் யாரையா கல்யாணம் பண்ணிருக்கலாம்னு நினச்சிருவாங்க.
ஒரு நேயர் அழைப்புல இருக்காங்கம்மா. மக்கள் வணக்கம்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
மீனாட்சி.
ம் சொல்லுங்கள்.
மேம் மந்தவெளி பாக்கம். எனக்கு ஒரு பேபி இருக்கா மேடம். அவனுக்கு வந்து இப்போ 5 இயர்ஸும் கம்ப்ளீட் ஆகலை, 4 இயர்ஸும் கம்ப்ளீட் ஆக போகுது.
ம்
அவன் ஒரு மாதிரி இந்த கத்துறது, திடீர்னு கத்துறான், ஒரு மாதிரி இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து அடிக்கிற மாதிரி பண்றது குழந்தை. அதனால தான் என்ன ஏதுன்னு இல்லை, ஏதாவது கவுன்சிலிங் ஏதாவது வைக்கலாமான்னு கேட்கலாம்.
இந்த குழந்தை பிறந்த உடனே எல்லா தலை நிற்கிறது, பேசுறது, நடந்ததெல்லாம் கரெக்டாக நடந்ததா?
இல்லை, நடக்கிறதே ஒரு 1.5 வயசுல தான் நடந்தான்.
பேசுறது
கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணான்.
ஓகே, நீங்கள் கூப்பிட்டா பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்ப்பானா?
என்னங்க மேடம்?
நீங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்ப்பானா?
அதெல்லாம் பார்க்குறான், அதெல்லாம் பார்க்குறான். ஆனால் மைண்ட் இது மெமரி பவர் மட்டும் கம்மியாக இருக்குது. ஏதாவது ஒரு பொருளை எங்கே வச்சானா எங்கே வச்சோன்னு அடுத்த செகண்ட் தெரியல.
பேசிக்காக அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்டயோ சைக்காலஜிஸ்ட் கிட்டயோ கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிரச்சனை இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க.
கொட்டி தீர்த்துவிடு தோழி இடைவேளைக்கு பிறகு தொடரும். கொட்டி தீர்த்துவிடு தோழி தொடர்கிறது.
கூடா நட்புனால வந்து குழந்தைகள் அதிகமாகவே பாதிக்கப்படுறாங்க இல்லையா? இது எந்தெந்த விதத்துல குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, மன ரீதியா என்ன பிரச்சனைகள் வருது அவங்களுக்குங்கிறத சொல்லுங்க.
குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 12 வயசு வரைக்கும் தாய் தந்தையர் பேச்சை கேட்பாங்க. ஏன்னா 12 வயசு வரைக்கும் அவங்க மூளை வளர்ச்சி வேறு விதம். ஆனால் அவங்க வயசுக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க மூளையில் நிறைய இந்த டெஸ்டோஸ்டிரானோ ஈஸ்ட்ரோஜனோ பிரெயினில் போய் பதிய ஆரம்பிக்கும் போது திடீர்னு மூளை பன்மடங்கு அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வர மாற்றம் என்னென்னா, அந்த குழந்தை பெற்றோர்கள் பேச்சே கேட்காது.
ஆமா.
ஃபஸ்ட்டு சைனு தான், நீ ஒன்றும் சொல்ல வேணாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சுன்னா பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க, ஐயோ இந்த குழந்தை நம்ம உதாசீனப்படுத்துச்சே, நம்ம துரோகம் பண்ணிச்சேன்னு நினைப்பாங்க. பட் இயற்கையில் இது ஒரு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட டிசைன். இந்த 12 வயசுக்கு அப்புறம் அந்த குழந்தை தன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வேத வாக்காக எடுத்துக்கும். அவங்க என்ன சொன்னாலும் அதை கேட்கும். ஏன் இயற்கையில் அப்படி ஒரு டிசைன் இருக்குன்னு பார்த்தா, எப்போவுமே இயற்கை வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு முன்கூட்டியே தீர்வுகளே மனசுக்குள்ளே பதிவு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு குழந்தையே வளர்க்குறது அது தாயாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு மனித பெண் வந்து ஒரு குரங்கை எடுத்து வளர்க்க முடியும்.
ம்.
அப்போ அது ஒரு ரொம்ப கிரேட் எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, லண்டன் ஜூவில் வந்து டெஸ்மண்ட் மோரிஸ் க்யூரேட்டராக இருக்கும்போது அவங்க ஒய்ஃபுக்கு அப்போ குழந்தை இல்லைன்னு அந்த ஜூவில் இருந்த ஒரு சிம்பேன்ஸி அவங்க தத்தெடுத்து குழந்தை மாதிரி வச்சு வளர்த்துருக்காங்க.
ம்.
அதை டைப் அடிக்கும், கப்பன் சாசலில் குடிக்கும், பாத்ரூமில் ஒன்று கடிக்கும், பெட்டில் தான் படுத்து தூங்கும்.
ம்.
அது மாதிரி ரொம்ப ஸ்டைலான ஒரு குரங்கு. அந்த குரங்கு அந்த சிம்பேன்சி வந்து பெயிண்டிங் பண்ணுவான். அந்த பெயிண்டிங் வந்து அவ்வளோ ஆர்டிஸ்டிக்காக பண்ணுமா.
ஆஹா.
அந்த எக்ஸிபிஷன் வைக்கும்போது பிகாசோ பெயிண்டிங்கை விட இந்த காங்கோன்ற இந்த குரங்கோட பெயிண்டிங் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஆட்கள் இருந்தாங்களாம்.
ஓ!
அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப திறமையான இந்த குரங்கு கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல.
ம். <chuckles>
அந்த குரங்குக்காக மற்ற ஜூவில் இருக்கிற பெண் குரங்குகளோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காமிச்சு, வீடியோ கொண்டாந்து காமிச்சு, இந்த பொண்ணை பாரு, இந்த பொண்ணை பாரு, கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும்போது கொஞ்சம் கூட பெண்கள் மேலே, குரங்கு பெண்கள் மேலே இந்த குரங்குக்கு இன்ட்ரெஸ்டே வரல.
ம்.
ஏன்னா அது நினச்சிக்கிச்சு மிஸ்ஸஸ் மோரிஸ் தான் இது, நானும் மிஸ்ஸஸ் மோரிஸும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள்.
ஓஹோ! இவங்களோட
ஸோ மிஸ்ஸஸ் மோரிஸ் எந்த இனமோ அந்த இனத்துலேருந்து இருக்க பெண் தான் எனக்கு வேணும்னு அந்த குரங்கு யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓஹோ! ம். ம்ஹ்ம்.
ஸோ இந்த ஸ்பீஷீஸ் ஐடென்டிட்டின்னு சொல்லுவோம்ல, அது வந்து நம்மளை யார் வளர்க்குறாங்களோ அவங்கள பொறுத்து வந்துடும்.
ஆமா.
அப்போ அது கரெக்ஷன் வேணும்னா அந்த 12 வயசு வரைக்கும் தாய் வளர்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட வளர்ப்பில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுப்போமே தவிர தாய்கிட்டேருந்து மட்டும் கற்றுக்க மாட்டோம்.
ம்.
ஸோ நம்ம எந்த ஸ்பீஷீஸ்ன்றது என்னை வளர்த்தது வேறு யாராக கூட இருக்கலாம், ஆனால் நான் சேர்றவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்களா, என்ன மாதிரி அப்பியரன்ஸ் இருக்கிற, என்ன மாதிரி ஒரு ஆற்றல் இருக்கிற மனிதர்களோட நான் சேரும்போது அவங்ககிட்ட நான் நல்லதும் கற்றுக்க முடியும், கெட்டதும் கற்றுக்க முடியும். அப்போது நான் சூஸ் பண்ணுற மனிதர்கள் எப்படி என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, என்னை வளர வைக்கிறாங்களா இல்லை என்னை வீழ்த்துறாங்களான்ற அந்த தெளிவு குழந்தைங்களுக்கு யூஸ்வலாக இருக்காது. இந்த 12 வயசு குழந்தை என்ன நினைக்கும், என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் அங்கே போனாங்களாம், இது வாங்கினாங்களாம், எனக்கு மட்டும் இல்லையா அப்படின்னு அப்படி தான் யோசிக்கும்.
ம். ஆமா.
பட் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நீ வந்து லீடரா ஃபாலோயரா?
ம்.
லீடர்னா புதுசாக தான் செய்வாங்க, மற்றவங்க கிட்ட இல்லாததை அவங்க செய்வாங்க, மற்றவங்க கிட்ட இல்லை நம்மக்கிட்ட தான் இருக்குன்றதை நினச்சி பெருமைப்படுவாங்க.
ம். ம்.
ஆனால் ஃபாலோவர்னா அவங்ககிட்ட இல்லை என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணிவிட்டு அதே கும்பலில் நானும் சேரணும், அந்த மந்தை மனநிலை வந்துடும். ஸோ நீ மந்தையில் போகிற ஆடா இல்லை தனித்துவமாக இருக்கிற லீடரா அப்படின்றத நம்ம சொல்லும்போது குழந்தைங்க நான் லீடராக இருக்கேன்னு தான் சொல்லும்.
ஆமா.
அப்போ லீடர்னா நீ வித்தியாசமாக தான் இருப்ப, அவங்ககிட்ட இருக்கிறது உங்ககிட்ட இருக்காது, உங்ககிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட இருக்காது, நீ ஸ்பெஷல், you are different, அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நீ என்ஜாய் பண்ணு அப்படின்னு நம்ம அந்த குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணோம்னா அவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும், யூனிஃபார்மிட்டி இருக்கணும்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் குழந்தைகள் இந்த பியர் ப்ரெஷரில் மாட்டிப்பாங்க.
சரிம்மா. ஆண்கள் வந்து பெண்கள வந்து ரொம்ப பாதுகாக்கக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? அதுலயும் வந்துட்டு ஒரு சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா, நீ வந்து இவங்க கூட பேசுற, நீ வந்து அவங்க கூட பேசுற. இதனால வந்து ஆண்களுக்கு ஒரு பயம் இருக்கும். எங்க கூடா நட்பு வந்துருமோ அப்படின்னு. அந்த பயத்திலிருந்து எப்படி வந்து ஆண்கள பெண்கள் வந்து தடுக்க முடியும்?
இப்போ ஆணுக்கு கரெக்டாக ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பற்றி என் அபிப்பிராயம் இது, இவங்க இப்படி பேசுனாங்க, அதை பற்றி நான் இது நினைக்கிறேன்னு இந்த உமன் வந்து கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இப்போ பெண்ணோட பெரிய பலம் அவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், அதை அவங்க கரெக்டாக யூஸ் பண்ணும்போது அந்த ஆணுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும்.
ஆன்சரே சொல்லு.
இப்போ ஆணுக்கு வந்து இந்த பெண் எப்போவுமே ஆணுக்கு வந்து பெண் வந்து அவங்களோட ஒரு ப்ரைஸ்.
ஒரு நேயர் அழைப்புல இருக்காங்கம்மா. நம்ம தொடர்ந்து பேசுவோம். மக்கள் வணக்கம்.
டாக்டர்கிட்ட பேசலாங்களா?
இருக்கீங்கன்னு. சொல்லுங்கம்மா.
டாக்டர் தான்மா பேசுகிறேன், சொல்லுங்கள்.
எங்கள் பொண்ணு +2 படிக்கிறா மேடம்.
ம்
அவள் வந்து எந்த நேரமும் வந்து படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதில்ல, குளிக்கிறதில்ல, தலை வாரதில்ல, ஒரு ஒரு நல்ல நாள் இன்னும் நாங்கள் முஸ்லீமு, ரம்ஜான் கூட என்டர்டெயின்மெண்ட் பண்ணலை, ஒரு மேரேஜ் எந்த ஃபங்க்ஷனுமே வர மாட்டா.
ம் ம் ம். ம்.
படிப்பு படிப்புன்றதே ஒரு பெரிய டென்ஸ் ஆக்கி எந்த நேரமும் புக்கே வச்சுட்டு திடீர்னு நடுராத்திரிலேருந்து புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கிறா.
ம். ம்.
ரொம்ப அவள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா. அவளால் அதை விட்டு எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, எங்களையும் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல. அவளை பார்த்தா எனக்கே கஷ்டமா இருக்கு. இதை பற்றி பேசினா சண்டை வருது. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதம்மா, படிக்கணும், படிப்பு வாழ்க்கைக்கு வேணும் தான்.
ம்.
ஆனால் இப்படி உன்னுடைய இதனால வயிற்று வலி, இது மென்சுரல் ப்ராப்ளம், ஏகப்பட்ட டென்ஷன் ஆகி அவ உடம்பையும் கெடுத்து ரொம்ப டென்ஷன் ஆகுறேன் மேடம்.
ம்.
இதுக்கு என்ன பண்றது?
மேடம், உங்கள் பொண்ணுக்கு பதட்டத்துக்கு உண்டான அறிகுறி இருக்குது. உச்சக்கட்ட
என்ன மேடம் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
பதட்டத்திற்குண்டான அறிகுறிகள் இருக்குன்னு சொல்றாங்கம்மா.
உங்கள் பொண்ணுக்கு பதட்டம் இருக்குமா, அதனால் எல்லா எப்பவுமே டென்ஷனாக படிக்காமல் போயிடுவோமோ, மார்க் குறைஞ்சிருமோன்ற அந்த ஒரு எண்ணத்தினால இப்படிலாம் செய்கிறாங்க. இந்த பொண்ணை நீங்கள் ஒரு கவுன்சிலர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பேசிக் கவுன்சிலிங் பண்ணுங்கள். மருந்துகள் தேவைப்பட்டதுன்னா சைக்கியாட்ரிஸ்ட்டை பாருங்கள். அநேகமாக மருந்து தேவைப்படும்னு எனக்கு தோணுது. ஆரம்பத்தில் ஒரு 2-3 வாரத்துக்கு மருந்து கொடுத்துட்டு அப்புறமா கவுன்சில் பண்ணால் சரியாயிடும்.
சரி சரிம்மா, அழைத்ததற்கு நன்றி.
பயப்படாதீங்க.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதாவது இந்த மாதிரி சந்தேகப்படக்கூடிய ஆண்களை பெண்கள் எப்படி கையாளுறது அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு இருந்தீங்களம்மா, தொடர்ந்து.
ஸோ பெண் வந்து இப்போ ஆண்கிட்ட கரெக்டாக ஃபீட்பேக், நான் இப்படி நினைக்கிறேன், இவங்க பேசுகிறது எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிலாம் சொல்லும்போது ஆண் வந்து சரி இவங்க கரெக்டாக கையாளும் போது நம்ம எதுக்கு தலையிடணும்னு விட்டுருவாங்க.
ம்.
பெண் வந்து நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, என் இஷ்டம், என் ஃப்ரெண்டு, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படிலாம் சொல்லும்போது ஆணுக்கு அப்போ நீ என்ன ஏதோ மிஸ்டேக் பண்ணிடுவியோ, ஆபத்தில் போய் மாட்டிப்பியோ, அப்போ உன்னை பாதுகாக்கிறது என் கடமை தானே, இது உன்னை பாதுகாக்கிறேன்னு அவங்க நினச்சிருவாங்க. ஸோ இவளே சுயமாக பிழைச்சிப்பான்ற எண்ணம் இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு ஆண் அவ்வளோ பாதுகாப்பு தர முயற்சி செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு பிழைக்க தெரியும், எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஜட்ஜ் பண்ணுறீங்க, யார் எப்படின்ற அந்த அனுமானிக்கிற தன்மை உங்களுக்கு இருக்குன்னா ஆண் பாட்டு இயல்பாக இருக்க போகிறாங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண தெரியுமா, நீங்களே உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண தெரியாது, நீங்கள் வம்பில் போய் மாட்டிக்கிறீங்கன்னா உங்களோட வயசில் பெரியவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது இயல்பு தான். இந்த ஆணும் உங்கள் வயசில் பெரியவர்ன்றதுனால ஒரு வேளை மாட்டிக்காதம்மான்னு சொல்கிறாரோ என்னவோ. அப்போ யாராவது அட்வைஸ் பண்ணால் உடனே நம்ம காதை முடிக்க முடியாது. அதில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு மாதிரி, அது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி அவர் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நம்ம கேட்டு தானே ஆகணும். ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, ஒருவேளை அவர் தப்பாக சொல்கிறாருன்னா நீங்கள் அவரை எஜுகேட் பண்ணுங்கள். இல்லை இல்லை இதை பாருங்கள் இப்படி நடந்தது நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதுலேருந்து நான் கெட்டிக்காரத்தனமாக வெளியில் வந்துட்டேன், இன்னொரு தடவை இப்படி நடந்தது நானே கண்டுபிடிச்சிட்டேன், ஸோ எனக்கும் பொழைச்சிக்க தெரியும், நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ணுறது என் மேலே இருக்கிற அன்புனாலன்னு எனக்கு புரியுது, இருந்தாலும் எனக்கு செய்ய தெரியுது இல்லையா, அதை நீங்கள் அப்ரிஷியேட்டே பண்ண மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொன்னால் சரி பரவாயில்ல இவ கரெக்டாக தான் இருக்கான்னு அது தோணும். எப்போவுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை வரும்பொழுது பெண் தான் விட்டு கொடுக்கணும். அது ஒரு எழுதப்படாத விதி. ஏன்னா எந்த சண்டையிலும் ஆண் தானாக ஜெயிக்கவே முடியாது. நம்ம விட்டு கொடுத்தா தான் அவங்க ஜெயிக்க முடியும். அவங்க ஜெயிச்சாதான் அந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகும். அந்த ஒரு வாக்குவாதத்தில் ஜெயிக்கிறது உங்களுக்கு தேவையா, இல்லை வாழ்க்கையில் ஜெயிக்கிறது உங்களுக்கு முக்கியமாக? வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஆணோட வாக்குவாதம் வரும்போது நீங்கள் விட்டு கொடுத்துடணும். ஏன்னா நமக்கு தான் மொழி மையம் அதிகம், நம்மளை மீறி அவங்க பேசிடவே முடியாது. அதனால் நம்மளே போனால் போது, அவர் தோத்துட்டா அவர் ஃபீல் பண்ணுவாருன்னு விட்டு கொடுத்துட்டா அந்த ஆணுக்கு காயம் ஏற்படாது. அந்த பெண் அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் நம்மளை நல்லா நடத்துகிற அந்த பொண்ணு நம்மளும் அவளை நல்லா நடத்தணும்னு அவருக்கு தோணும்.
சரிம்மா, இன்றைய நிகழ்ச்சியில் வந்து பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு ஆலோசனை வழங்கினது மட்டும் இல்லாமல் கூடா நட்பு எங்கெல்லாம் வந்துட்டு பிரச்சனைகளை உருவாக்குது, அதை எப்படி கையாளுறதுங்கிறதையும் சொன்னீங்க. நன்றிம்மா. என்ன நேர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தொடர்பு கொண்டு கேள்விகளை கேட்க முடியாதவங்க ktvt@makkal.tv என்ற இணையதளத்தில் உங்கள் கேள்விகளை அனுப்புனீங்க, உங்களுக்கான ஆலோசனைங்க மருத்துவர் ஷாலினி அவர்கள் தருவாங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
என் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்க மக்கள் தொலைக்காட்சி அஞ்சல் பெட்டி எண் 6240, சென்னை 600006. மின்னஞ்சல் முகவரி prgm@makkal.tv.